அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இந்த திராவிட அரசியல்வாதிகள் மேடையில் ஒன்றும் வாழ்க்கையில் ஒன்றுமா இருப்பாங்க. மேடையில் மது ஒழிப்பு பேசுவாங்க, அவங்களே மதுபான ஆலையை வச்சு நடத்துவாங்க. காடு வளம் பா பாதுகாக்கணும்னு சொல்லுவாங்க, அவங்களே வந்து காடுகளை அழித்து கார்ப்பரேட் முதலாளி கொடுப்பாங்க. விளைநிலங்கள் பட்டா போடுவதை குறித்து விமர்சனம் பண்ணி பேசுவாங்க, அவங்களே விளைநிலத்தை அழித்து கார்ப்பரேட் முதலாளிகள்கிட்ட எடுத்து கொடுப்பாங்க. அதே போல் இந்தி திணிப்பு குறித்து பேசுவாங்க, அவங்களே இந்தி பள்ளிக்கூடம் நடத்துவாங்க. இப்படி முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடிய இரட்டை வேடம் போடக்கூடிய எத்தனை பேரை பார்த்துருக்கோம். அந்த லிஸ்ட்ல நம்ம அண்ணன் ஒருத்தர் இருப்பாருன்னு நான் கனவுல கூட நினைக்கல. விஜயனா இருந்ததே எனக்கு பெரிய அதிர்ச்சி. விஜய் வித்தியாசம் பேரில் அவர் சிபிஎஸ்இ பள்ளி நடத்தியதும் அதுக்கு விளைநிலத்தை விவசாய நிலத்தை அழிச்சதும் ஒரு தாங்க முடியாத வேதனைக்கு நம்மளை தள்ளியது. இந்த பக்கம் சமூக நீதி, சனாதன எதிர்ப்பு, தமிழ் தேசியம் என்று பேசி தாய்மண்ணு தாய்மண்ணுன்னு இதழ் நடத்தியவர் தமிழ் தாய் மேல மண்ணள்ளி போட்டிருக்காரு. அவரும் ப்ளூ ஸ்டார் செகண்டரி ஸ்கூல் அப்படிங்கிற பேர்ல ஒரு சிபிஎஸ்இ பள்ளியை நடத்திருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை அண்ணாமலை எடுத்து போட்ட உடனே என்னுடைய குட்டி ஹார்ட்டு மீண்டும் பஞ்சர் ஆயிடுச்சு. என்ன போட்டிருக்காரு அண்ணாமலை? திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு திமுகவினரை போலவே இரட்டை வேடம் போடுற வரிசையில் அண்ணன் திரு thirumavalavan இருக்க மாட்டார் என்று நினைத்திருந்தேன். ஏமாற்றமே மிஞ்சுது என்னை போலவே. சென்னை வேளச்சேரியில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை கொண்டு செயல்படும் ப்ளூ ஸ்டார் செகண்டரி ஸ்கூல் என்ற பள்ளியின் நிர்வாக குழு தலைவர் அண்ணன் thirumavalavan. அரசு பள்ளியில் ஏழை எளிய மாணவர்களுக்கு மும்மொழிகள் வேண்டாம் என்று கூறுபவர்கள் அனைவருமே மும்மொழிகள் பயிற்றுவிக்கும் தனியார் பள்ளியுடன் ஏதோ ஒரு வகையில் தொடர்பில் இருப்பது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காரு. மும்மொழி கொள்கையை அண்ணாமலை சொல்றது போல நம்ம ஏற்கலை, அண்ணாமலை சொல்றதை ஏற்கலை. ஆனால் அண்ணாமலையுடைய இந்த ஆதாரமிக்க இந்த கருத்து உண்மையிலேயே ஒரு பெரிய அதிர்ச்சி. சமூக வலைதளங்களை இன்னைக்கு பார்த்த எல்லாருமே, அண்ணா நீயுமா, யோ மிலிட்ரி நீ எங்க இங்க, அண்ணன் நீங்களுமா, நீங்களா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அண்ணன் thirumavalavan ரெண்டு சீட்டுக்காக மூணு சீட்டுக்காக திமுகவோட காம்ப்ரமைஸ் பண்ணுவார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா அதிகாரத்தில் இருக்கணும், சரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர் அரசியல் பண்ணார், அதிகாரம் இன்னைக்கு தேவைப்படுது, அதனால் அவர் லைம் லைட்டில் அதிகாரத்தை இருந்தால் தான் ஏதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு செய்ய முடியும் என்பதற்காக அவர் திமுக கூட்டத்தில் இருக்காரு. தனிச்சு நின்று நீ என்ன புடுங்க போன அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களை பற்றி அண்ணன் thirumavalavan கேட்டார். இப்போ கூட்டணிக்கு இருந்து நீங்கள் இதைத்தான் புடுங்கிக்கலாம்னு சொல்லி பல பேர் கேட்குறான். தமிழ் தேசியம் பேசி தமிழ் தமிழர்னு பேசி ஒரு ஆங்கில பள்ளி சிபிஎஸ்இ பள்ளியை இந்தி கற்றுக் கொடுக்குற பள்ளியை நடத்தியது தான் கூட்டணிக்குள்ள இருந்து கொண்டு நீங்கள் புடுங்கியதா? முப்பது ஆண்டுகள் அரசியல்ல நீங்கள் புடுங்கியது இதுதானா அப்படிங்கிற கேள்வியை பல பேர் சமூக வலைதளங்கள்ல அண்ணன் thirumavalavan மீது எழுப்பியிருக்காங்க.
அப்புறம் என்ன நீங்க வந்த?
திமுக காரன் தான் மண் வளம் காப்போம் அப்படின்னு பேசிட்டு ஆத்து மண் அள்ளி விற்கிறான். திமுக காரன் தான் மலையை காப்போம்னு சொல்லிட்டு எம்சாண்டு கோரி வச்சிருக்கான் அப்படின்னு இவரை நம்புனா இவரு மேடையில இந்தி திணிப்பு கூடாது, ஆக மும்மொழி கொள்கையை நாம் ஏன் எதிர்க்கிறோம் என்றால் அதற்கு வகையிலே மும்மொழி கொள்கையிலே எதிர்க்கிறது என்னுடைய கடமை, அந்த சனாதன எதிர்ப்பிலே, அந்த சமூக நீதி கோட்பாட்டிலே அப்படின்னு பேசிவிட்டு இங்கே இவர் சைலண்டாக போய் விஜயதசமி கொண்டாடி இருக்காரு. எங்களை வேங்க வயலில் போய் அங்கே சாதி பிரச்சனை இல்லப்பா அப்படின்னு சொன்னதுக்கு saattai duraimurugan ஒரு சமூக விரோதி, சனாதன கைகூலி, ஆர்எஸ்எஸ் ஆல் இயக்கக்கூடிய நபர் அப்படின்னாரு. அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி விமர்சனம் செய்ததற்காக, பெரியாரை பற்றி விமர்சிக்கல, பெரியார் பேசியதை எடுத்து பேசணும். பெரியார் பேசியதை பேசியதற்கு நாத்தாக்கா, அதிமுக, பாஜக எல்லாம் கூட்டு வைத்துக் கொண்டு இந்த தேர்தலை அணுகியிருக்காங்க. அதிமுக பாஜக கள்ள தொடர்பு வைத்திருக்கிறதா நாத்தாக்கா? சீமான் ஒரு சாமு சா ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட் என்ற சந்தேகம் பிறக்கிறது, வலதுசாரி சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு சந்தேகம் பிறக்குது. என்னென்ன சந்தேகம்லாம் அவருக்கு பிறந்துச்சு. பெரியாரை விமர்சனம் பண்ணதுக்கே இவ்வளவு சந்தேகம் உங்களுக்கு பிறந்திருக்கு அப்படின்னா தமிழ் தேசியம்னா முதல்ல என்னன்னு அண்ணன் thirumavalavanக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. தெரியும்ல தமிழ் தேசியம்னா? தமிழ் தேசியம்னா இந்த தமிழ் தமிழ் பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய நிலம், அந்த மக்களுடைய பண்பாடு, கலாச்சாரம் எல்லாத்தையும் காக்கிற அரசியல் தமிழ் தேசிய அரசியல். அப்படி தமிழ் தேசிய அரசியல் பேசிய நீங்க ஆங்கில வழி கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வியை வியாபாரமாக்குற ஒரு தனியார் பள்ளியை நடத்துகிற நீங்கள் எப்படி தமிழ் தேசியவாதியா இருக்க முடியும்? தமிழ் தேசியம் பேசக்கூடிய தகுதி உங்களுக்கு எப்படி இருக்க முடியும் இருக்கும்? திமுக காரன் அப்படித்தான் பண்ணுவான்னு உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சு. இப்போ பொன்முடியை நம்ம கேள்வி கேட்க முடியாது, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. ஏவ வேலுவை கேள்வி கேட்க முடியாது, ஜெகத் ரட்சகனை கேள்வி கேட்க முடியாது, துரைமுருகன் மகன் கதிரானந்த கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அவங்க அவ்வளவுதான், அவர்கள் பணத்திற்காக எந்த தொழிலையும் செய்வாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. சாராய ஆலையை நடத்துறாங்க, ஆத் எம்சாண்ட் குவாரி வச்சிருக்காங்க, மலைகளை குடைக்கக்கூடிய கல் குவாரியில் வச்சிருக்காங்க, பெரிய பெரிய பியர் ஃபேக்டரிஸ் வச்சிருக்காங்க. என்னென்ன நாசக்கார தொழில்களாக இருக்கோ அத்தனை தொழிலையும் திமுக கட்சிக்காரங்க வச்சிருக்காங்க. ஆனால் நீங்க அப்படி இல்லையே. எளிய மனிதர்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மனிதர்களுக்காக, சாமானிய மனிதர்களுக்காக, தமிழர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் நான் தான். என்ன சொன்னீங்க? தென்னகத்து பிரபாகரன், சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்துறது தான் தென்னகத்து பிரபாகரனா?
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ.
உங்க பேரை மட்டும் தூய தமிழ்ல thirumavalavanனு மாத்திக்கிட்டீங்க, அப்பா பேரை தொல்காப்பியன்னு மாத்திக்கிட்டீங்க, தட்சிணாமூர்த்திங்கிற பேரை அவருக்கு வன்னியரசுன்னு மாத்தி விட்டீங்க. உங்க கட்சியில் உள்ள பல பேருக்கு தமிழ்ல பேர் வைக்கிற நீங்க, தமிழ் பற்றாளரா வெளியே காட்டிக்கொள்ற நீங்க, ஏன் ஒரு தமிழ் வழி கல்வி நடத்தியிருந்தா, தமிழ் வழி பள்ளிக்கூடம் நடத்தி அந்த தமிழ் வழி பள்ளிக்கூடத்துல நீங்க நல்ல ஒரு என்ன சொல்றது அதிக கட்டணம் கூட வசிக்கலாம், வசூலிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு தமிழ் வழி பள்ளிக்கூடங்கள் இல்லை.
தாய் தமிழ் பள்ளிகள் இல்லை, குறைஞ்சிருச்சு. ஜெர்மனில், லண்ட அரேபிய ஐரோப்பிய நாடுகளில் ஐரோப்பிய நாடுகளில் ஆஸ்திரேலியாவில் தாய் தமிழ் பள்ளி நடத்துகிறாங்க. முழுக்க முழுக்க தமிழ் வழியில் கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளிகள் நடத்துகிறாங்க. அப்படி தமிழ் வழி பள்ளியை நீங்கள் ஒரு நீல நட்சத்திரம் அப்படின்னு வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் கொண்டாடிக்கலாம். நீல நட்சத்திரம் தமிழ் வழி பள்ளியை அண்ணன் thirumavalavan நடத்துறாரு, அதில் ஒரு லட்சம் ரூபா அவர் கட்டணம் வசூ வசூலிக்கட்டும், தப்பு இல்லை. ஏன்னா தமிழ் படிப்பதற்கு காசு கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் நீங்கள் அப்படியே அதை ப்ளூ ஸ்டாரு செகண்டரி ஸ்கூல் அப்படின்னு வச்சு, நீல நட்சத்திரம்னுக்கு பதிலா ப்ளூ ஸ்டார்னு வச்சு அதில் மண்டையில் இருக்கிற கொண்டையை மறைக்க மறந்த மாதிரி அப்பட்டமாக அவர் வந்து ஒரு வேலையை பார்த்துருக்காரு. அப்போ மத்திய அரசுல அனுமதி பெற்று தான் அந்த பள்ளிக்கூடம் நடத்தப்படுது. மத்திய அரசு அனுமதி பெறுவதற்காக நீங்கள் என்னென்ன சமரசம் செஞ்சிருப்பீங்க? இந்த பள்ளிக்கூடம் நடத்துக்காக நீங்கள் என்னென்ன சமரசம் பண்ணியிருப்பீங்க? இந்த பள்ளிக்கூடத்தில் இதுவரைக்கும் சனாதன எதிர்ப்பு சனாதன எதிர்ப்பு பேசுறீங்களே, விஜயதசமி சனாதன எதிர்ப்பில் வருதா, சனாதன ஆதரவில் வருதா? விஜயதசமி ஆர்எஸ்எஸ் எதிர்ப்புன்னு சொல்றீங்களே, விஜயதசமி ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பில் வருதா இல்லை ஆர்எஸ்எஸ் ஆதரவில் வருதா? நீங்கள் சாதி ஒழிப்புன்னு சொல்றீங்களே, விஜயதசமி எதில் வருது? அதெல்லாம் தான் கொஞ்சம் விளக்குனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னே. ஏன்னா எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்குறீங்க. தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, சனாதனம்னா என்னன்னு விளக்கம் கொடுக்குறீங்க. இது கொஞ்சம் விளக்கம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க.
இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய நம்ம அண்ணன் தம்பிகள் இருக்காங்கல்ல, உண்மையிலே பாவம், உண்மையிலே அப்பாவிகள், உண்மையிலே அந்த thirumavalavan தீராத காதலும் தீராத பற்றும் கொண்டவர்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த இந்த விஷயம் உண்மையிலே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, வாய்ப்பே இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரன் கூட அந்த ஸ்கூலுக்குள்ள போக முடியாது. இந்த ஸ்கூல் வந்து முழுக்க முழுக்க கார்பரேட் தாய்மண் அலுவலகம் இருந்த இடத்துல நடக்குது. அது அந்த இடத்துக்கு ஒரு பேர் வந்து தாய்மண், அந்த ஆஃபீஸ் பேர். அதில் இது இது நடக்குது, ப்ளூ ஸ்டார் செகண்டரி ஸ்கூலு. அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஒரு சாதாரண ஒன்றிய செயலாளர் பிள்ளையோ ஒரு கிளை செயலாளர் பிள்ளையோ ஒரு மாவட்ட செயலாளர் பிள்ளையோ போய் சேர முடியாது. ஓசி வச்சுருக்கட்டா அண்ணன் கடுப்பாயிருவாப்புல, ஓடுன்றுவார் மீசையை முடிக்கிக்கிட்டு. ஆனால் பணக்காரன் படிக்கக்கூடிய இந்த பள்ளிக்கூடத்துடைய விஷயம் கூட விசிகா கட்சிக்காரனுக்கு இன்னைக்கு தான் தெரியுமா? ச அண்ணன் சீமானவர்கள் வந்து இந்த பாண்டேவை வந்து அறிஞர்ன்ட்டாரு, ஹெச் ராஜாவை அறிஞர்ன்ட்டாரு. அது எதுக்கு சொன்னா ஒப்பிட்டு சொன்னார். பிரசாந்த் கிஷோரை விட இந்த பாண்டே வந்து பெரிய அறிவாளி தான், பீகார் பிரசாந்த் கிஷோரை விட இங்கே இருக்கிற பாண்டே வந்து பெரிய ஆள் தான் அப்படின்னு ஒரு ஓமைக்காக சொன்னதை பிரசாந்த் பாண்டே கூட சீமானுக்கு என்னென்ன இருக்கும், ஹெச் ராஜா கூட என்னென்ன இருக்குன்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு இந்த வன்னியரசு போன்றவர்கள்லாம் குதிச்சாங்க. இப்போ அண்ணன் சீமான் வந்து தலைவர் பிரபாகரனோடு எடுக்கப்பட்ட புகைப்படம் எடிட் செய்யப்பட்டதுன்னு சொல்லி அதுக்கு தனி அந்த யூடியூப் ஹைனாக்களை தூக்கி வச்சுக்கிட்டு ஈரோட்டில் வந்து கருத்தரங்கம் போட்டார் வன்னியரசு. இந்த வன்னியரசுக்கு அண்ணன் சீமானை விமர்சிப்பதற்கான எந்த தகுதியும் அந்த எந்த அடிப்படையும் ஏதாவது ஒன்று இருக்கா? ஏன்னா சிபிஎஸ்இ பள்ளி நடத்தி அதில் வர்ற வருமானத்தில் வேட்டி சட்டை வாங்கி போட்டு, அதில் வர்ற வருமானத்தில் சட்டையும் மண் வாங்கி போட்டு இந்தி திணிப்புக்கு எதிராக பேசிட்டு இந்திய பள்ளிக்கூடத்தில் வைக்கிற நீங்களாம் அண்ணன் சீமான பேசலாமா?
இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க.
சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறது மட்டும் தான் வெளியே தெரிஞ்சிருக்குது. இன்னும் கொஞ்சம் வேறு பிடிச்சி போனால் இவங்க என்னென்ன தொழில் பண்ணி தொலைச்சி வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா மேடையில் பேசுறது ஒன்று, வாழ்றது ஒன்று. இந்த திமுக கூட்டணிக்குள்ளே கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுறான், கொஞ்சம் திமுகவுக்கு வலுவாக முட்டு கொடுக்குறான், திமுக செய்கிற தவறுகளுக்கு தோழமை சுற்றுதல் புச்சுக்கு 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 அப்படின்னு பண்ணுறாங்க அப்படின்னா அவன் பெரிய வேலையை ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். இப்போ இந்த கம்யூனிஸ்டுகளை இப்போ இந்த கம்யூனிஸ்டுகள் ரொம்ப குதிக்கிறாங்க, அவங்கள வேறு பிடிச்சி போனோம்னா தெரியும் கம்யூனிஸ்டுகள் இன்றைக்கி வந்து இது. ஆனால் ஒரு காலத்தில் அவங்க வந்து காம்ரேட்டு, இன்றைக்கி கார்பரேட்டாக மாறிட்டாங்க. அவங்களும் வேறு பிடிச்சி போனால் அவங்க சிபிஎஸ்சி பள்ளி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் நடத்துவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குது க கம்யூனிஸ்டுகள் வந்து. அதே போல் வந்து அண்ணன் thirumavalavan, இந்த விஜய், இவங்கெல்லாம் வேறு பிடிச்சி நம்ம போனோம்னா எல்லா பக்கமும் இங்கே கை நீட்டுவாங்க. தமிழ்நாடு முழுமைக்கூடிய டாஸ்மாக் பார்ல திமுக, அதிமுக, விசிகா காசு மாதம் எடுத்து வச்சுருவாங்களாம். ஒரு காசு கட்டிங் போயிருது. ஆத்து மணல் குவாரிட்ட பணம் வாங்காத கட்சிகளை சொல்ல சொல்லுங்க, நாம் தமிழ் கட்சி தவிர. கனிம வள குவாரிகள்கிட்ட பணம் வாங்காத ஒரு கட்சி சொல்ல சொல்லுங்க, நாம் தமிழ் கட்சி தவிர. எல்லா வகையிலும் போய் கை நீட்டுறது, கை நீட்டிட்டு கம்முன்னு உட்காந்துக்கிறது. இவங்க போராட்டம் பண்ணுறதே அந்த ஆத்து மணல் கொள்ளைக்கு ஆதரவாக தான் போராடிட்டு அங்கே போயிட்டு காசை வாங்கிறது. இது மாதிரியான வேலைகளை செய்தவர்கள் அடிப்படை அரசியலிருந்து மக்களால் ஒரு காலத்தில் வெறுக்கப்படுவாங்க, ஒதுக்கப்படுவாங்க. இப்படி இந்த இந்தி எதிர்ப்பு நாடகம் போட்டுக்கொண்டு இந்தி எதிர்ப்பதாக சொல்லிக்கொண்டு உளமாற இந்தி எதிர்க்காம இந்த பக்கம் அரசியலுக்கு எதிர்த்து விட்டு இந்த பக்கம் வருமானத்திற்காக இந்தி பள்ளிக்கூடம் நடத்தக்கூடிய இவருடைய முகத்துறையை கிழித்ததற்கு அண்ணாமலைக்கு நன்றி சொல்லலாம். அதுக்காக இந்தியெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். ஜாவ் ஜாவ்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.